ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் என்னை தமிழ்நாடு சர்க்கார் கைது செய்தபோது நான் முதல் முறையாக சிறையில் அடைக்கப்பட்டேன். அன்று சுமார் அறுபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு முதும் கிழவர் ஒருவரை சிறைவாசிகளில் ஒருவராக சந்திக்கின்றேன். அந்த நபரை மறக்க முடியவில்லை. பெரியார் மாவட்டத்தைச் சார்ந்த ஓர் ஊரைச் சேர்ந்த அவர் ஒரு கவிஞர். அவரின் கதையோ ஜாதி கொடுமைகளினால் தான் காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய போய் அதன் விளைவாக அவரை கொலை செய்ய முயற்சிகள் நடைபெறுகின்றன. தன்னை தற்காத்து கொள்வதற்காக தான் கையில் இருந்த அருவாளை எடுத்து தன்னை தாக்க வந்தவர்கள் மீது இவர் வீச அவர் மரணமடைய இவர் சிறை புகுகிறார். இந்த சூழ்நிலையில் இவர் சிறைச்சாலையை விட்டு பெரோலில் வெளியே செல்ல மனமில்லாமல் ஊருக்கு செல்லுகிறார். ஊரிலே இவருடைய இவர் காதலித்த அந்த காதலியை கொன்றுவிட்டு அவரின் சமாதியை அடக்கம் செய்கிறார்கள். இந்த கதையை சென்று அவர் ஒரு கவிஞனிடம் எடுத்து கூற அந்த கவிஞன் ஞாபக நரைகள் என்ற தலைப்பின் கீழ் எழுதி தந்ததை உங்களுக்கு நான் தருகிறேன். கிராமத்துக்கு திரும்பி வந்த கிழவன் ஓடைக்கரை வழியே தன் பழைய காதலியின் புதைகுழியை தேடிப் போகிறான். ஒற்றையடி பாதையில் ஓர் ஓர் மனித ஊர்வலம். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால், சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இவன் காதலித்த அந்த காதலியை தேடி இவன் அந்த கிராமத்துக்கு செல்லுகிறான். அந்த கிராமத்திலே பலவிதமான வளர்ச்சிகள். சாபங்கள் பெற்ற குயில் இன்று சந்திக்க வருகிறது. ஞாபக வெளிகளிலே இந்த நரை நதி நகர்கிறது. சாபங்கள் பெற்ற குயில் இன்று சந்திக்க வருகிறது. ஞாபக வெளிகளிலே இந்த நரை நதி நகர்கிறது. ஆமாம், அன்று அவருக்கு வயது இருபத்தைந்து இருக்கும். சிறை புகுந்த போது முப்பது ஆண்டு காலம் அனுபவித்து ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் கழித்து அவன் ஊருக்கு செல்லுகிறான். பழைய காதலியும் பழைய நினைவுகளையும் தாங்கிக் கொண்டு காதலியின் கல்லறையை நோக்கி அவன் செல்கின்றான். சுற்றுப்புறத்திலெல்லாம் இங்கே சூனியம் வசிக்குதடி, சுற்றுப்புறத்திலெல்லாம் இங்கே சூனியம் வசிக்குதடி, வற்றி போனதனால் நதிக்கும் வழுக்கை விழுந்ததடி. அந்த இளந்தென்னை மரத்தின் அடியில் இழந்து என்னை தந்து தவித்திருந்தேன், இன்று தனியே நினைத்து அழுதேன். அந்த இளந்தென்னை மரத்தின் அடியில், அந்த இளந்தென்னை மரத்தின் அடியில், ஓர் இளந்தென்னை மரத்தின் அடியில் இழந்து என்னை இழந்து என்னை தந்து தவித்திருந்தேன். அந்த இளந்தென்னை மரத்தின் அடியில் இழந்து என்னை.